அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் அறிவிச்சார் திரு ப இளவழகன் அவர்களே, அரியலூர் மாவட்ட கழக அவைத் தலைவர் முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் JKN Ramajayalingam அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவர் சகோதரர் டாக்டர் பரமேஸ்வரி அவர்களே, மரியாதைக்குரிய தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் திரு பனங்கூர் எஸ் ஜெயராமன் அவர்களே, IJK மாவட்ட தலைவர் திரு சி வெற்றிச்செல்வன் அவர்களே, என்னோடு வருகை முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் அருமை அண்ணன் மோகன் அவர்களே, சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் அருமைச்சார் இளங்கோவன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ தமிழ்ச்செல்வன் அவர்களே மற்றும் இந்த திரளான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நகர கழக செயலாளர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, கழகத்தினுடைய அனைத்து மட்ட உறுப்பினர்களே, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே.